வணக்கம் நண்பர்களே, welcome to Zeeraf audio novels channel. இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை எழுத்தாளர் ஜீரஃப் அவர்களின் என் வாழ்வின் மோட்சம் நீயடி. கதையின் குரலாய் உங்கள் Rj jaanu. நீங்க நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. எழுத்தாளரோட அடுத்தடுத்த படைப்புகளை கேட்டு ரசிப்பதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க கதைக்குள்ள போகலாம். என் வாழ்வின் மோட்சம் நீயடி, அத்தியாயம் இருபத்தி மூன்று. நிறைமாத வயிறோடு தோட்டத்தில் உலாவிக் கொண்டிருந்த மகளையே கண்ணெடுக்காமல் பார்த்து கொண்டிருந்தார் ஸ்ரீனிவாசன். நாளை மருத்துவர் யாழினியை பிரசவத்திற்காக அட்மிட் ஆக சொல்லியிருந்தார். அவள் கணவனை பிரிந்து வந்து எட்டு மாதமாக போகிறது. இப்போது வரையில் அவள் மனம் மாற்றம் அடையவில்லை. அதை எண்ணி தினம் தினம் அவருக்கு வருத்தம்தான். ஒரு மாதத்திற்கு முன்பு மனது கேட்காமல் ஜெய்யை சந்திக்க போயிருந்தார். மாப்பிள்ளையிடம் பேசினாலாவது இதற்கு ஒரு முடிவு வரும் எனும் நப்பாசையில் சென்றவர் ஏமாற்றத்தோடு தான் திரும்பி வந்தார். ஜெய் தன் மாமனாரை அவமானப்படுத்தவில்லை. நல்ல முறையில் தான் வரவேற்றிருந்தான். மனைவியின் மீதுள்ள கோபத்தை அவன் அவள் தந்தையின் மீது காட்டவில்லை. மரியாதையோடு தான் வரவேற்றான். ஸ்ரீனிவாசனோ முதலில் தயங்கினாலும் பேச வேண்டியதை சட்டென்று போட்டு உடைத்து விட்டார். நான் இப்படி சொல்றேன்னு கோச்சுக்காதீங்க மாப்பிள்ள. நீங்களாவது கொஞ்சம் இறங்கி வந்தா நல்லா இருக்கணும்னு தோணுது. கணவன் மனைவிக்குள்ள ஒருத்தர் இல்லைன்னா இன்னொருத்தர் விட்டு கொடுத்து போனாதானே வாழ்க்கை சுமூகமா இருக்கும். இன்னும் கொஞ்ச நாளையில குழந்தைய வரப்போகுது. அந்த குழந்தையோட எதிர்காலம் நல்லபடி இருக்கணுங்கிறதுக்காக வாச்சும் இதுக்கு ஒரு முடிவு கொண்டு வாங்க மாப்பிள்ள என்று கெஞ்சிலோடு கேட்டுக்கொண்டார் ஸ்ரீனிவாசன். ஜெய்யோ நிதானமாக அவரை ஏறிட்டவன், என் குழந்தையோட எதிர்காலம் நிச்சயமா நல்லபடியா தான் இருக்கும் மாமா. நீங்க அதை பத்தி நினைச்சு கவலைப்பட வேண்டாம். அப்புறம் என்னோட லைஃப்ல உங்க பொண்ணோட சாப்டர் எப்போதோ முடிஞ்சு போச்சு. சோ இனி அதை பத்தி பேசுறதா இருந்தா என்னை பார்க்க வராதீங்க என்றான் சற்று அழுத்தமாக. மாப்பிள, அவர் மேலும் ஏதோ பேச வர அவரை தடுத்தவன், பிளீஸ் மாமா புரிஞ்சுக்கோங்க என்பதோடு முடித்து கொண்டான். அவரால் மேற்கொண்டு என்ன பேசிவிட முடியும்? தலை குனிந்த நிலையில் அங்கிருந்து கிளம்பிவிட்டார். மகளையாவது கன்வின்ஸ் பண்ணலாம் என்று அவள் டென்ஷன் ஆவாள் என்பது தெரிந்தும் இதை பற்றி பேசினார். ஆனாலும் அவள் மசியவில்லை. தயவு செஞ்சு அவனை பத்தி பேசாதீங்கப்பா பிளீஸ் என்று சத்தம் போட தொடங்கிவிட்டாள். மருத்துவர் வேறு யாழினியை டென்ஷன் படுத்த வேண்டாம். இந்த மாதிரி நேரத்தில் பிரஷர் சர்வ சாதாரணமாக உயரும். அதனால் முடிந்த மட்டும் அவள் டென்ஷன் ஆகும்படியான எந்த விஷயத்தையும் சொல்ல வேண்டாம் என்று கூறியிருக்க ஸ்ரீனிவாசனும் அதோடு வாயை மூடியவர்தான். அதற்கு பிறகு அதனை பற்றி பேசி முயற்சி கூட எடுக்கவில்லை. மகளை பார்க்கும் நேரமெல்லாம் மனதில் பாரம் வந்து அழுத்தும். இன்றும் அப்படித்தான். எங்கே இவளின் வாழ்க்கை இப்படியே கேள்விக்குறியாகி விடுமோ என்று பயமாக இருந்தது. ஜெயபிரகாஷை தான் காதலித்து திருமணம் செய்யவில்லை என்ற உண்மையையும் வீட்டிற்கு வந்த முதல் நாளிலேயே கூறிவிட்டாள் யாழினி. அவருக்கு ஏமாற்றம்தான். மகள் தன்னிடம் கூறிய பொய்யை எண்ணி வருத்தமும் கொண்டார். ஆனால் வெளிப்படையாக அவரிடம் கோபத்தை காட்டவில்லை. சிறு வயதிலேயே அவள் சின்ன சின்ன தவறுகள் செய்தாலும் பெரிதாக கருத மாட்டார். அவர் மகளும் மிகப்பெரிய அளவிற்கெல்லாம் தவறும் செய்ய மாட்டாள். இப்போது அவள் மறைத்ததற்கு திரும்ப திரும்ப மன்னிப்பு கேட்டாள். ஏற்கனவே நொந்து போயிருக்கும் மகளை மேலும் நோகடிக்க விரும்பாமல் அவரும் தான் அதை பெரிதாக நினைக்கவில்லையடா என்று கூறி சமாதானம் செய்துவிட்டார். என்னப்பா யோசனை எல்லாம் பலமா இருக்கு என்று கேட்டபடியே தந்தையின் அருகில் வந்து அமர்ந்தாள் யாழினி. எல்லாம் என் பொண்ணு பத்தி தான் அவர் கூறவும் அவர் எண்ணம் புரிந்தவள் அதை பற்றி பேச விரும்பாமல், குழந்தை பிறந்த ஒரு மாசத்துல நாம ஃபாரின் போறதுக்கான விசா டிக்கெட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணியாச்சாப்பா என்றாள். ப்ராசஸ் போயிட்டு இருக்குடா என்றவரோ, நிஜமாவே உன்னால குழந்தைய கொடுத்துட்டு நிம்மதியா வாழ முடியுமா யாழினி என்றார் அந்த தந்தை. எனக்கு வேற சாய்ஸ் இல்லையேப்பா. குழந்தைக்காக கோர்ட்டு கேசுன்னு அலைஞ்சு போராடி என் குழந்தைய கொடுக்க முடியாம பண்ண முடியும். ஆனா நான் அப்படி பண்ண விரும்பல. அதுக்கு காரணம் அன்னைக்கு நான் விட்ட வார்த்தை. நான் கோபத்துல விட்ட வார்த்தை தான். ஆனாலும் நான் அப்படி சொன்னதுக்கான தண்டனைய நானே எனக்கு கொடுத்துக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன் என்றவளோ வேதனையோடு தன் மேலிட்ட வயிறை வருடி கொண்டாள். மகளின் வேதனை புரிந்தாலும் இதெல்லாம் அவளாகவே ஏற்படுத்தி கொண்டதுதானே என்பதை நினைத்து அவரால் பெருமூச்சு மட்டுமே விட முடிந்தது. அடுத்த நாள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டாள் யாழினி. ஓரிரு மணி நேரத்தில் எந்தவித சிக்கலும் இல்லாமல் அவளுக்கு குழந்தைகளும் பிறந்தது. ஆம், குழந்தைகள் தான். ஒரே பிரசவத்தில் இரண்டு குழந்தைகள். ஒரு ஆண் குழந்தை, ஒரு பெண் குழந்தை. வயிற்றில் இருப்பது இரட்டை குழந்தைகள் என்பது மூன்றாம் மாத கர்ப்ப காலத்திலேயே தெரிந்துவிட்டது. தெரிந்த நொடி அவளுக்கு அளவில்லாத சந்தோஷம். ஏற்கனவே குழந்தையை கணவனிடம் ஒப்படைக்க போவதை எண்ணி கவலை கொண்டிருந்தவளுக்கு கடவுளாக பார்த்து கொடுத்த வரம் போல இருந்தது இன்னொரு குழந்தை. மாதங்கள் கடக்க வயிற்றில் இருந்த நாட்களிலேயே இரு குழந்தைகளோடு மிகவும் நெருக்கமாகி போனாள். என்னதான் ஒரு குழந்தையை கொடுத்து விட்டால் இன்னொரு குழந்தை தன்னோடு இருக்கும் என்று ஆரம்பத்தில் சந்தோஷம் கொண்டிருந்தாலும் இன்னொன்றும் அவள் குழந்தை தானே. ஒன்றாக உருவாகி ஒன்றாக கர்ப்பப்பையில் வளர்ந்து பிறக்கப் போபவர்களை பிரிக்கப் போகிறோமே என்று வேதனை வாட்டியது. ஆனால் எவ்வித சூழ்நிலையிலும் கணவனோடு மட்டும் சேரவே கூடாது எனும் வைராகியத்தில் இருந்தவள் மனதை கல்லாக்கி கொண்டாள்.
இதோ இன்று குழந்தை பிறந்த நாளில் தன் பெண் குழந்தையை ஆசை தீர கொஞ்சி பல முத்தங்களை வழங்கிவிட்டு கண்ணீரோடு தந்தையின் கையில் ஒப்படைத்தவள் எக்காரணம் கொண்டும் பிறந்தது இரட்டை குழந்தைகள் என்பது ஜெயபிரகாஷிற்கு தெரியவே கூடாதென்று சத்தியம் வாங்கிவிட்டு அவனிடம் ஒப்படைக்கச் சொல்லி பெற்ற குழந்தையை கொடுத்து விட்டாள். மனதை இரும்பாக்கி கொண்டு தன் பேத்தியை அவள் தகப்பனின் கையில் ஒப்படைத்தார் ஸ்ரீனிவாசன். தன் உயிரணுவில் உருவான தன் மகவை கையில் ஏந்திய போது அவன் மனதில் ஏற்பட்ட மகிழ்ச்சி அளவில்லாததாய் இருந்தது. பல நாட்களுக்கு பிறகு அவன் மகள் தந்தையின் இதழில் சிரிப்பை கொண்டு வந்திருந்தாள். மனம் முழுக்க சந்தோஷத்தை படரவிட்டாள். இத்தனை நாட்கள் இறுகி போயிருந்த தன் மகனின் முகத்தில் சிரிப்பையும் சந்தோஷத்தையும் பார்த்த அவனின் தாய் தகப்பனின் விழிகள் கலங்கித்தான் போனது. பேத்தியை அருகில் வந்து பார்த்தனர். அவர்களின் பேத்தி அவர்களின் மனதிலும் மகிழ்ச்சியை அள்ளி தெளித்தாள். ஸ்ரீனிவாசன் இரு நிமிடங்கள் அவர்களின் சந்தோஷத்தை நின்று பார்த்தவர் சொல்லிக் கொள்ளாமலேயே அங்கிருந்து கிளம்பிவிட்டார். தயாளனும் வனஜாவும் பேத்தியை பார்த்த சந்தோஷத்தில் வந்தவரை மறந்து போனவர்கள் தாமதமாகவே அவரின் நினைவு வர அவரை காணாமல் தேடியவர்கள் அவர் கிளம்பி விட்டதை புரிந்து கொண்டவர்களுக்கு பெருமூச்சு மட்டுமே விட்டு கொள்ள முடிந்தது. முதன் முதலாக மருமகளின் மீது கோபம் வந்தது வனஜாவிற்கு. பெற்ற பிஞ்சு குழந்தையை தூக்கி கொடுக்கும் அளவிற்கு அப்படி என்ன கோபம் அவளுக்கு? என் பேத்தி தாயில்லா பிள்ளையாக வளர வேண்டுமா? ஒரு தாயாய் அவளால் எப்படி இப்படி ஒரு முடிவை எடுக்க முடிந்தது என்று மிகவும் ஆதங்கம் கொண்டார். ஜெய்யோ யாழினி என்பவளையே மறந்து மகளோடு தன் வாழ்க்கையை புதிதாக ஆரம்பித்திருந்தான். அவனுக்கு அவளது மகள் மட்டுமே உலகமாகி போனாள். அலுவலக வேலைகளை குறைத்து கொண்டு மகளோடு அதிக நேரத்தை செலவழித்தான். அவனுக்கு மிகுந்த வருத்தம் ஒன்றென்றால் தன் மகளுக்கு தாய்ப்பால் குடிக்கும் பாக்கியம் கிடைக்காமல் போன ஒன்றுதான். மகளின் உடல்நிலையை கருத்தில் கொண்டு தானம் செய்யப்பட்ட தாய்ப்பாலை மகளுக்கு ஏற்பாடு செய்து புகட்டினான். இந்த நேரம் யாழினியின் மீதுள்ள வெறுப்பு வன்மமாக மாறியது. எக்காரணத்தை கொண்டும் மகளை அவளது பார்வையில் கூட பட விடாமல் தான் வளர்க்க வேண்டும் என்றும் தீர்மானம் எடுத்தான். இந்நிலையில் குழந்தை பிறந்து ஒரு மாதமாகி இருக்க தன் குழந்தையோடு வெளிநாட்டில் செட்டிலாக முடிவு செய்தாள் யாழினி. அவள் கர்ப்பமாக இருந்த போதே இந்த முடிவை எடுத்து விட்டாள். முதலில் அவளும் அவளது குழந்தையும் மட்டும்தான் போவதாக இருந்தது. ஆனால் ஸ்ரீனிவாசன் அவர்களை மட்டும் தனியாக அனுப்ப முடியாது என்று கூறி அவரும் வருவதாக கூறியிருந்தார். மகளை மட்டும் விட்டுவிட்டு அவர் மட்டும் இங்கே இருந்து என்ன செய்ய போகிறார்? குழந்தை பிறந்த பிறகு மகளின் மனம் மாறும் என்று எதிர்பார்த்திருந்தவருக்கு ஏமாற்றம் மட்டுமே தான் கிடைத்தது. அவரால் மகளது பிடிவாதத்தை அடக்க முடியவில்லை. அவர்தான் அடங்கி போக வேண்டியதாகி போனது.
கடவுளின் மீது பாரத்தை போட்டுவிட்டு மகளோடும் பேரனோடும் வெளிநாடு புறப்பட்டு விட்டார். அவரது பிசினஸை அவரின் மேனேஜரின் கட்டுப்பாட்டில் கொடுத்து விட்டு போனார். நல்ல மனிதர். அவரோடு இருபது வருடத்திற்கு மேலாக பணிபுரிகிறார். மிகவும் விசுவாசம் உள்ளவர். அதனால் தான் தொழில் பொறுப்புகளை அவரிடம் ஒப்படைத்து விட்டார். அவ்வப்போது தான் வருவதாக கூறிவிட்டு புறப்பட்டிருந்தார். தனக்கு ஒரு மகனும் இருக்கிறான் என்பது தெரியாமலேயே தன் மகளோடு தன் நாட்களை அழகாக கடத்தி கொண்டிருந்த ஜெயபிரகாஷிற்கு உண்மை தெரிய வந்தால் அவனது மனநிலை எப்படி மாறும்? ஒன்றாக உருவாகி பிறந்த இரட்டை பிள்ளைகளை பிரித்த யாழினி தான் செய்த தவறை உணர்வாளா? ஜெயபிரகாஷ் மதுரை யாழினி மீண்டும் ஒன்றிணைவார்களா என்ற கேள்விகளுக்கெல்லாம் விடைகள் இனிவரும் அத்தியாயங்களில் பார்க்கலாம்.